நான் புரொபர் ஹரிஹர் சர்மா அழகப்பா இருந்து ஓய்வு பெற்ற பேராசிரியர் முதலிலேயே கூறினேன் எந்த நிலைமையிலும் நமக்கு சாதமானவற்றை எல்லோருக்கும் நல்லது செய்யவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஐட்டங்களை பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டுமே உடைய வன்முறை எங்குமே தகாது எப்பொழுதுமே தகாது என்ற அடிப்படையிலே சில விளக்கங்களுடன் முடிவிலே எனது கேள்வியை கூறுகிறேன் இந்த குடும்ப கட்டுப்பாடு என்று கொண்டு வந்ததை காட்டிலும் மடத்தனமான ஒரு செயல் இந்த உலகத்திலேயே கிடையாது என்பதை நான் அமோதிக்கிறேன் காரணம் என்னவென்றால் என தகப்பனாருக்கு நான் பதிமூன்றாவது பையன் எனக்கு இப்பொழுது எழுபத்தி மூன்று வயது இந்த ஊரிலே கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இருக்கிறேன் பலருக்கு தெரியும் கண்ட இடங்களிலே என்னை பார்க்க முடியாது தேவையான இடத்தில் பார்க்கலாம் மற்ற இடத்தில் பார்க்க முடியாது ஏனென்றால் எனக்கு ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் போராது நான்கு மணி நேரங்கள் அறுபத்தி நான்கு கலைகளும் தெரியும் ஒரு கலை நீங்களாக நான் இந்த சந்தர்ப்பத்தில் விஜயான ரீதியிலே ஒரு உண்மையை நாம் எல்லோரும் அறிய வேண்டும் எந்த பொருளுக்கும் அழிவு என்பதே கிடையாது பார்க்கக்கூடியதோ பார்க்க முடியாததோ எந்த பொருளாயிருந்தாலும் அதற்கு அழிவு என்பதே கிடையாது கிருஷ்ணன் கூறினார் நவானி எவ்வாறு நாம் நமக்கு ஒரு கிழிந்து போன சட்டைக்கு பதிலாக வேற ஒரு சட்டை வேண்டும் என்று நினைக்கிறோமோ இதை தூக்கி எழுந்து எரிந்துவிட்டு கடைக்கு செல்வது அல்ல கடைக்கு போய் துணியை வாங்கி சட்டை தைத்துக் கொண்டு பிறகுதான் இந்த சட்டையை நாம் வெளியே எரிகிறோம் அதே போன்று இந்த உடலானது வாழ்வதற்கு அல்லது எந்த இருந்தாலும் பூச்சியின் இருந்தாலும் சரி தாவரத்தின் உடல் இருந்தாலும் சரி மனித ரூபத்தில் இருந்தாலும் சரி ஒரு உயிரானது தான் மேலும் வாழ்வதற்கு தகுதியற்றது என்று எப்போது தீர்மானிக்கின்றதோ தனக்கு என ஒரு இடத்தை தேர்ந்து கொண்டுதான் அது இந்த உடலை விடுகின்றது மறுபிறவி என்ற தன்மையானது எங்கோ சென்றுவிட்டு இங்கே மறுபடியும் பிறக்கிறான் என்பதற்கு இடமே இல்லை நீர் ஆவியாக மாறும் ஆவி மேகமாக போகும் அந்த கூட்டங்களானது மழையாக பெய்யும் சமுத்திரத்தில் உள்ள ஜலமானது ஆவியாக சென்று மழையை பெய்யும் இடம் மாறுபடும் ஆனால் அளவு மாறுபடாது எந்த பொருளுக்கும் விஜயான ரீதியிலே மாற்றம் தான் உண்டு அழிவு என்பது கிடையவே கிடையாது அந்த ரீதியிலே மனிதர்கள் மாத்திரம் எவ்வாறு கூட பிறக்கிறார்கள் என்ற கேள்விக்கு ஓர் பக்கத்திலே அழிவு வேலை நடந்து கொண்டிருக்கிற காரணத்தால் அந்த இனங்கள் மனித பூச்சிகளாக பிறக்கின்றன கெட்ட தன்மையும் மிகுதியாகவே வருகின்றது காட்டு இனங்கள் அழிக்கப்படுகின்றன தாவரங்கள் அழிக்கப்படுகின்றன பல வகையிலே மற்ற இனங்கள் அழிக்கப்படும் பொழுது மனித இனம் அழிக்கப்படாத காரணத்தால் மனித இனத்தின் எண்ணிக்கையானது கூடிக்கொண்டே வருகின்றது உயிர் எல்லா உயிர்க்கும் பிறவி உண்டு அது பூச்சியாக இருக்கலாம் தாவரமாக இருக்கலாம் மனிதனாக இருக்கலாம் ஆதலால் தான் அவனுக்கு ஆண்டவனின் பெயரை சொல்லி நமக்கு மேற்பட்ட ஒரு சக்தி என்று இருப்பதை நாம் உணர்ந்தால்தான் நாம் வாய்ப்படுவோம் அது இல்லாவிட்டால் அவன் தோல் தட்டிக்கொண்டு கொக்கரிப்பானை ஒழிய அவன் பழிந்து செல்ல மாட்டான் அந்த காரணத்தால் தான் இந்த நிலையானது ஏற்பட்டு இருக்கின்றது மேற்கொண்டு தாங்கள் தொடக்க உரையிலே கூறினீர்கள் ஆண்டவனுக்கு மனிதத்தன்மையே கிடையாது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட உயர்ந்த மனிதர் அவர் பேசவும் முடியாது கட்டளையிடவும் முடியாது பார்க்கவும் முடியாது முடியாது எதுவுமே செய்ய என்ற வேண்டும் ஏனென்றால் அவருக்கு அவர் சரீரத்தை கொடுப்பதற்கு கிடையாது அவர் பின்னுடன் பிறந்தவர்களும் இல்லை இப்பேற்பட்ட சூழ்நிலையிலே அவர் பிறந்திருக்கிறார் இந்த சூழ்நிலையிலே நம் நாட்டிலே வளர்ந்து வந்த இஸ்லாம் மதமோ அல்லது கிறிஸ்துவ மதமோ பைபிளை படித்தோ குரானை படித்தோ மனமாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டு வளர்ந்த மதம் அல்ல இதை யாருமே அவ்வாறு இங்கு வந்தது என்று கூறவே முடியாது ஒன்று பயமுறுத்தி வந்தது குரான் படித்தால் படி என் வாளுக்கு இறைவா இறையாவாய் என்று பயமுறுத்தி தான் வந்ததே ஒழிய குரானை படித்து தத்துவத்தை அறிந்து அதை பின்பற்றியவர்கள் என்று ஒரு ஆள் கூட சாட்சிய இடம் காட்ட முடியாது அதே போன்றே பைபிளும் பைபிள் என்ற சந்தர்ப்பத்தில் அவர்கள் இவர்கள் பயமுறுத்தி காட்டி பெருக்கினார்கள் பயமுறுத்திய காலத்தில் உயிரை விட்டவர்கள் நெருப்பிலே பூந்தார்கள் முடியாதவர்கள் அவர்களுக்கு இஷ்டப்பட்டு சென்றார்கள் அப்படி சென்றவர்கள் இன்னார் என தெரியக்கூடாது என்ற காரணத்திற்காகத்தான் எங்கிருந்து நாம் அவளை அபகரித்தோம் என்று தெரியக்கூடாது என்ற காரணத்திற்காக ஏனென்றால் தெரிந்தால் நாம் கொண்டு அது ஒரு காரணம் இரண்டாவது பெண்ணின் அழகானது வெளியிலே தெரிய வேண்டிய அவசியம் இல்லை பாரியா ரூபவதி சத்ரு மிகவும் அலங்காரமாக அழகாக இருக்கும் உன் மனைவியானவள் உனக்கே விரோதி என கூறப்பட்டுள்ளது இந்த இரண்டு காரணங்களுக்காகத்தான் அது வந்தது இந்த சூழ்நிலையிலே ஆண்டவனால் கொடுக்கப்படாத ஏனென்றால் நபிகள் நாயகம் ஆண்டவன் இல்லை ஆண்டவன் கட்டளை ஆண்டவன் கட்டளை என கூறுகிறோமே அப்பொழுது இந்த கட்டளைகளை ஆண்டவனா கொடுத்தான் கொடுத்தான் கொடுக்கவில்லை மனிதன் தானே ஆண்டவன் கட்டளை என்று எவ்வாறு நாம் ஒத்துக்கொள்வது மனித தின் நடிப்பில் இங்கு நாம் கூடியுள்ளோம் யூனிட்டியின் டைவர்சிட்டி வெற்றுமையிலே ஒற்றுமை காண வேண்டும் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் இந்த சூழ்நிலையிலே பயமுறுத்தித்தான் இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் அதே போல சலுகைகளை காட்டித்தான் தெரசாவுக்கு இந்தியாவை விட்டு வேறு உலகமே கிடைக்கவில்லையா ஆனால் தெரசா ஏன் இங்கு வந்தால் ஹிந்துக்கள் அசடு ஏனென்றால் அவர்கள் எதையும் ஒற்றுக்கொள்வார்கள் ஒன்று பயப்படுவார்கள் இல்லாவிட்டால் காசுக்கு ஆசைப்படுவார்கள் என்ற ரீதியிலே இங்கு மதமானது மாற்றப்பட்டது ஆனால் அதே சமயத்தில் ஒரு தேசத்திற்கு போய் மற்றவர்களை பலவந்தத்திலோ அல்லது ஆசை காட்டியோ வேற என் பயமுறுத்தியோ மற்ற ஒரு கிறிஸ்தவரையோ முஸ்லீமையோ இந்துவாக மாற்றினான் என்று சரித்திரமே கூற முடியாது ஆனால் மாற்றப்பட்டவர்கள் மறுபடியும் தாய் மதத்திற்கு வரலாம் என கூறினார்களே ஒழிய தனிப்பட்ட முறையிலே யாரையும் மாற்றவில்லை இதற்கு தங்கள் பதிலை அன்புடன் எதிர்பார்க்கிறேன் அவர் சொன்ன ஒரே ஒரு கருத்துக்கு வந்து பதில் வந்து சொல்லணும் அதாவது கட்டாயப்படுத்தி பயம் உறுத்தி தான் இந்த மதங்கள் வளர்ந்தது அவங்க வந்து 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 நூறு முன்னாடி என்ன எங்களுக்கு சிந்திக்கிறது தன்மைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கு அத முதல்ல நீங்க உணர்ந்துக்கணும் அடுத்தவர்களுக்கும் நம்மளை போன்ற ஆறறிவு கடவுளால் கொடுக்கப்பட்டது அவர்கள் உடம்பில் ஓடுவதும் தான் குரூப் வேணா வேற இருக்கலாம் ஆனா ரத்தம் ஒண்ணுதான் யா எல்லோருடைய தாயாரும் பத்து மாசம்தான் பெத்திருக்காங்க பன்னெண்டு மாசம் பெத்ததாக சரித்திரம் இல்ல பத்து மாசம்னு அதிகமா பெத்ததாக இந்த நாட்டில நடந்த பல சமூகத்தினுடைய அடிமைத்தனம் பொருளாதார ஏற்றத்தார்வுகள் வழிபாடுகளில் கொடுக்கப்பட்ட மனிதனே மனிதனாக நேசிக்கின்ற தன்மை அறவே இல்லாத காரணத்தினால் கொடுக்கப்பட்ட கொடுமைகள் ஜாதியால் மதத்தால் பொருளாதார ஏற்றத்தாழ்வு கொடுக்கப்பட்டதுனால அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்தை பற்றிக்கிறனும் சமத்துவம் எங்க கிடைக்குதோ பொருளாதார பயன்கள் எங்க கிடைக்குதோ மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காகவும் மறுக்கப்பட்ட பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுக்காண்டுதான் இந்த இரண்டு மதங்களையும் இந்தியர்கள் வழி பல பண்ண முடிஞ்சிச்சு தவிர நீங்க சொல்ற மாதிரி கட்டாயப்படுத்தி பண்ணவே பண்றதாக நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய அறிவீனம் அப்படிங்கறத நான் தாழ்மையோட தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப வந்து ஐயாவுடைய ப்ரொஃபசர் ஐயாவுடைய வாதம் என்னென்னா வாழால் தான் இது பரப்பப்பட்டுச்சுங்கிறது ஒரு வாதம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நான் அதுக்கு ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் யார் வாழால் பரப்புவாங்கன்னு கேட்டால் அந்த மதத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் தான் பரப்புவார்கள் முதல் அதை விளங்கிக்கணும் ஒரு மதத்தை தான் கடைப்பிடிக்காத ஒருத்தன் ஒரு இந்து மதத்தை கடைப்பிடிக்கவே இல்லை அவன் போய் இந்து மதத்தை பரப்ப மாட்டான் ஒரு கிறிஸ்தவ மதத்தை வாழ்க்கை நிறைய ஏற்றுக்கிறாதவன் அவன் போய் அடுத்த ஆளுக்கு சொல்ல மாட்டான் நீங்கள் எந்த மன்னர்கள் வாழால் பரப்புனாங்க சொன்னீங்களோ அவர்கள் முஸ்லிம்களாக வாழவில்லை நாங்க சொல்றோம் தாஜ்மஹால கட்டுறோம் ஒரு சமாதிக்கு போய் இப்படி கோடி கோடியா செலவு பண்றவன் அவன் முஸ்லீமா வாழல அந்த புறத்துல பெண்களை வச்சிருந்தான் அவன் முஸ்லீமா வாழல அவன் போய் இஸ்லாத்தை போய் பரப்புனாங்கிறது இருக்க அவ்வளவு பெரிய கிரேட் நீங்க கொடுக்க முடியாது அவனுக்கு அதெல்லாம் அக்கறை கிடையாது இது முதல் சாதாரண ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும் அது போக வாளால் பரப்புதல் என்பது நீங்க கடந்த காலத்தில் உள்ள வரலாறு சொல்லி நீங்க சொல்றீங்க நடந்ததாக அதுக்கு எந்த ஒரு புரூஃபும் எவிடன்ஸும் கிடையாது அதே நேரத்தில் கண்ணுக்கு முன்னாடி நீங்க பாருங்களேன் கண்ணுக்கு முன்னாடி இப்போ ராமநாதபுரத்தில் கூரியூர் குராயூர் காண்டை இந்த ஊர்கள்லாம் மொத்தமாக இஸ்லாத்துக்கு வந்தாங்க அவர்களை வாழால் மிரட்டுறதுக்கு இப்ப யாத்த ஆட்சி இருந்துச்சு கலெக்டர் முஸ்லீமா இருந்தாரா எஸ்பி வந்து முஸ்லீமா இருந்தாரா அல்லது மாநில முதலமைச்சர் வந்து முஸ்லீமா இருந்தாரா இந்தியாவுடைய பிரதமர் முஸ்லீமா ராணுவம் போலீஸ் அவங்க கையில இருந்துச்சா அந்த பகுதியில் அவங்க மெஜாரிட்டியா இருந்தாங்களா இல்ல ஒண்ணுமே மைனாரிட்டி தமிழகத்துல நம்ம மைனாரிட்டி அப்ப மக்கள் இன்னைக்கு வர்றாங்கன்னா எதனால வர்றாங்க வாழலையா வர்றாங்க கண்ணு முன்னாடி நம்ம நடக்கிறோம் பாக்குறோம் அதே மாதிரி அமெரிக்காவில் இங்கிலாந்துல எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி மக்கள் வர்றாங்க அந்த நாட்டிலையும் முஸ்லிம்கள் வந்து ஆட்சியிலேயே அதிகாரத்திலேயே இல்லை

கண்டிப்பா வாழால் தான் என்று இருக்குமே ஆனால் இன்றைக்கு வரக்கூடாது இப்ப இன்றைக்கு கூட மத மாற்றம் செய்கிறார்கள் தடை வேணும்னு கேட்கிறாங்க எப்ப ஏன் கேக்குறாங்க யார் கையில் ஆட்சி இருக்குது யார் கையில் அதிகாரம் இருக்குது மதம் மாற்ற தடை சட்டம் வேணும்னு கேட்டால மதம் மாற்றம் நடக்குதுன்னு அர்த்தம் எங்க நடக்குது வாள் இல்லாம நடக்குது அதிகாரம் இல்லாம நடக்குது யார் பண்றா சிறுபான்மையை உள்ளவங்க பண்றாங்க அப்ப மத மாற்றம் இன்னைக்கு நடக்கிறதுனால தான் தடைச்சட்டம் வேணும்னு கேக்குறாங்க அப்ப இது எப்படி நடக்குது இன்னைக்கு ஏன் நடக்கு நம்ம செஞ்சு பார்க்க வேணாமா நீங்க அவங்களுக்கு அவ்வளவு பெரிய கிரேட கொடுக்காதீங்க அந்த காலத்து மன்னர்களுக்கு அவ்வளவு தூய்மையானவர்கள் அவ்வளவு பர்ஃபெக்டா ஒரு மதத்தை கடைபிடிச்சவங்க கிரேட கொடுக்காதீங்க அவர்களுக்கு அது நம்பிக்கை இல்லை இதுதான் யதார்த்தமான ஒரு நிலைமை உடனே அதை தொடர்ந்து ஐயா அவர்கள் கேட்டது என்னன்னு கேட்டா இப்ப நபிகள் நாயகம் ஒரு வேதத்தை சொன்னாரு அவரு தான் கடவுளுடைய வேதங்களுக்கு என்ன ப்ரூஃப் அதையும் கேட்டாங்க அவங்களுடைய நபிகள் அவர் ஒரு மனிதர் அவர் கடவுள் கிடையாது அவர் சொன்னது கடவுளுடைய வேதங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு கேட்டாங்க அவர் மனிதர் என்பதை நானே ஆரம்பத்தில் சொல்லிட்டேன் அவர் கடவுள் இல்லை என்று ஆனா அவர் குரான் சொன்னாரே அது வந்து இறைவனுடைய வேதம் தான் என்பதற்கு ப்ரூஃப் இருக்குது குரான் என்பது கடவுளுடைய வேதம் என்பதற்கு நிறைய ப்ரூஃப்கள் இருக்குது என்ன ப்ரூஃப் அந்த வேதம் தான் ப்ரூஃப் எதை கடவுளுடைய வேதம் அவர் நபிகள் நாயகம் வந்து சொன்னாரோ அது கடவுளால் எழுதப்பட்டு இருந்தால் கடவுளால் வழங்கப்பட்டு இருந்தால் என்ன தரத்தில் இருக்க வேண்டுமோ அந்த தரத்தில் இருக்கிறது அதான் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு குரு அது என்ன தரம் கேட்கறீங்களா இப்ப நம்ம இருபதாம் நூற்றாண்டுல வாழ்றோம் இந்த அறுபத்தி நாலு கலைகள்ல ஒரு கலையை விட்டுட்டு அறுபத்தி மூணு கலையை ஐயா அவர்கள் கற்றிருக்கிறார்கள் அப்ப இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவர்களுக்கு எல்லாமே தெரியும் அந்த காலத்துல எல்லாம் இந்த பூமி நம்ம வாழ்ற பூமி இருக்குதே இது தட்டேன்னு தான் நினைச்சுட்டு இருந்தோம் எல்லாருக்கும் தெரியும் தட்டேன்னு நினைச்சான்

அந்த கற்கள் எப்படி விழுகுதுங்கிற அதனுடைய உண்மைகள் இன்னைக்கு இருக்குது மலைகள் எல்லாம் பூமியில் முளைகளாக நாட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்ச சொல்றான அந்த அறிவியல் உண்மை இருக்குது அதே மாதிரி சூரிய சந்திரனுடைய இயக்கங்கள் இருக்குது கருவுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதோ குரான்ல சொல்லப்படுதோ அப்படித்தான் இந்த இருபதாம் நூற்றாண்டு விஞ்ஞானமும் சொல்லுது அப்ப எழுத படிக்கத் தெரியாத ஒருத்தர் ஒண்ணும் தெரியாத ஒருத்தர் சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கல எல்லாத்தையும் தெரிந்த ஒரு கடவுள் சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த தரத்தில் குரான் இருக்கு உங்கள்ட்ட சொல்றேன் எங்களுடைய வணக்க வழிபாடு இருக்குல்ல தொழுகை இந்த நோன்பு இந்த மறுமை இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு குரான்ல உலக சம்பந்தமா என்ன சொல்லப்பட்டிருக்கோம் அது இருபதாம் நூற்றாண்டுக்கு பொருந்தல ஒன்னு எடுத்து காட்ட சொல்லுங்க பார்ப்போம் பூமியை பத்தி சூரியனை பத்தி சந்திரனை பத்தி காற்றை பத்தி மழையை பத்தி இதெல்லாம் குரான் பேசுது எப்படி பேசுது தெரியுமா இன்றைய விஞ்ஞானி எப்படி பேசணும் அப்படி பேசுது இந்த நம்பிக்கைகளுக்கு நம்ம வந்து பகுத்தறி வாதம் காட்ட நாங்க தொழுகிறோம் அப்படி தொலை சொல்லி கட்டல நாங்க நோன்பு வைக்கிறோம் அப்படி எங்களுக்கு கட்டல நாங்க வந்து ஹஜ் பண்றோம் அது எங்களுடைய கட்டல இதை நீக்கிட்டு பாத்தீங்கன்னா பூமி படைக்கப்பட்டது வானம் படைக்கப்பட்டது வானத்தில் உள்ள விஷயங்கள் பூமியில் உள்ள விஷயங்கள் பூமியில் அடியில் உள்ள விஷயங்கள் மனிதனுடைய உடற்கூறு அவனுடைய உள்ளுக்குள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் குரான் பேசுது எப்படி பேசுதுன்னு கேட்டா இன்றைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி பேசுது ஒரே ஒரு உதாரணம் இது விஞ்ஞானம் ஒரு தலைப்புல நான் பேசியிருக்கேன் தனியா குரான் விஞ்ஞானம் ஒரு சின்ன உதாரணம் பாருங்க நம்ம உலகத்துல பல கடல்கள் இருக்கு செங்கடல் கருங்கடல் பலவிதமான கடல்கள் இருக்கு நீங்க கன்னியாகுமரிக்கு போனா கூட மூணு கடலை பார்க்கலாம் திரிவேணி சங்கம் மூணு கடலும் ஒன்னா சங்கமிக்கிற காட்சியெல்லாம் பார்க்கலாம் அப்ப இந்த கடல்கள் இருக்கு பாருங்க ஒரு கடலும் ஒரு கடலும் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும் செவரு எழுப்பிலாம் தடையெல்லாம் போட்டு வைக்கல கடல் கடலா தான் இருக்குது இது ஒரு கடல் இது ஒரு கடல் ரெண்டு தண்ணி ஒன்னா ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது இதை பற்றி குரான் எப்படி பேசுது இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன குரானுடைய வசனம் மரஜல் மரதல் டெக்ஸ்ட் இது இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன ரெண்டுக்கு மத்தியில கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை இருக்கிறது அதனால் இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவதில்லை இது குரானுடைய வசனம் இரண்டு கடல் தண்ணீரை கொண்டு ஆராய்ச்சி பண்றான் ரெண்டு அடர்த்தி அதனுடைய உப்பு இதனுடைய உப்பு அதுல உள்ள ஆக்சிஜன் இதுல உள்ள ஆக்சிஜன் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி பார்க்கலாம் ரெண்டு வித்தியாசமா தான் இருக்கு ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு சேர மாட்டேங்குது ரெண்டு கீரையில ஒரு திரை இருக்குது கண்ணுக்கு தெரியாத திரை இருக்குன்னு குரான் சொல்லுது இது எப்படிங்க ஒரு முகமதுக்கு காட்டு மிராண்டி காலத்துல உள்ளவர்கள் சொல்ல முடியும் இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டு ஆராய்ச்சி பண்ணி சொல்ல வேண்டிய ஒரு மெசேஜ அந்த காலத்துல இப்படி சொல்ல முடியும் இப்படி கடலை பத்தி பேசினாலும் இன்றைக்கு சொன்னால் எப்படி அப்படி இருக்குது எதை பத்தி பேசினாலும் சரி நான் சென்ற வாரம் கூட சென்ற நிகழ்ச்சி கூட சொன்னேன் நம்ம தேன் சாப்பிட்றோமே இந்த தேன் வந்து எப்படி உண்டாக வயிற்றுல இருந்தா உண்டாகுது நம்ம வாயிலிருந்து உண்டாகுது நினைச்சிட்டு இருக்கோம் எல்லாருமே இப்ப கண்டுபிடிக்கிறான் தேனுடைய வாயில இருந்து தேனியுடைய வாயில இருந்து தேன் வர்றது இல்ல வயிற்றுல இருந்தா போய் மிக்ஸ் ஆகி உள்ள போய் தான் வருது அதை குரான் அப்படியே சொல்லுவது தேன் சாப்பிடுறீங்களே தேனியுடைய வயிற்றுல இருந்து உங்களுக்கு மதுரமான பானம் கிடைக்கிறது இது எப்படி அணைக்கு சொல்ல முடியும் அன்னைக்கு உள்ள ஒரு மனிதனுடைய வார்த்தையா இருந்தா இது எப்படி உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாத இருபதாம் நூற்றாண்டு வாழக்கூடிய நமக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் விஞ்ஞானிக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்கள் முகமதுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த குரானை எடுத்துக்கொண்டு தொழுகை நோம்பு போன்ற விஷயங்களை தவிர்த்துட்டு சொற்கோ நரவ தவிர்த்துட்டு இந்த உலகத்தை பத்தி குரான் என்ன சொல்லுன்னு பாத்தீங்கன்னா ஒரு விஞ்ஞானி இன்னைக்கு என்ன சொல்லுவான் அப்படி சொல்லுது ஒன்னே ஒண்ணு மாத்திரம் சொல்ல ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கொண்டு இது இன்னைக்கு பொருந்தாது சொல்லவே முடியாது அவர் அதனாலதான் தூதர் இருந்தாரு இது கடவுள் வேதம் சொன்னாரு அதுக்கு தகுதியா இருக்கு அது மாதிரி தருகிற விரும்புனீங்க என்று சொன்னா உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து குரானும் என்ற தலைப்ப கடிதம் எழுதினால் உங்களுக்கு இலவசமா நம்ம இலவசமாக அனுப்புவோம்